நாட்டுக்கோழியில் பண்ணுற இந்த மிளகு வறுவல் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரசம் சாதம் இருந்தாலே போதும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வேக வச்சு எடுத்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் ஃபஸ்ட்டு கோழியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகா, 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா வாசனை வரளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இது முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பும் போட்டு நல்லா வறுத்து இதை பொடி பண்ணி ரெடியாக எடுத்துக்கோங்க. இப்போ கோழி நல்லா வெந்துருச்சு. வறுகல் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அது நல்லா பச்சை வாசனை மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க கோழி இதோட சேர்த்து இந்த தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க பொடி இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இதை மூடி வச்சுருங்க. இடையில இடையில ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கிளறி எடுத்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கி வரும்போது இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கிளறிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சூப்பரான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான நாட்டுக்கோழி மிளகு வறுவல் தயாராகிடுச்சு. இது ஒன்று மட்டும் இருந்தாலே போதும். சாதத்தோட பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இல்லை தயிர் சாதம், ரசம் சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.